அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். மகர ராசி அன்பர்களே, ராசியில் கிரகங்களுக்கு தலைவனான சூரிய பகவான் வந்து அமர்கிறார். நாளில் உள்ள குருவும் இரண்டில் உள்ள சனி பகவானும் நல்வழி காட்டுவர். எச்செயலையும் நிதானமாக செயல்பட வெற்றியை உறுதியாக பற்றலாம். அவசரம் காட்டாமல் படிப்படியாய் ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றிட முடியும். மனதில் தைரியம் குடிகொள்ளும். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தி அடையும். பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். குழந்தைகள் முன்னேற்றம் காண்பர். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். பெண்களுக்கு பல்வேறு இடையூறுகள் தோன்றி விலகும். விநாயகப் பெருமானை அனுதினமும் வழிபடவும். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. குடும்பத்தவர்கள் அனுசரணையுடன் இருப்பர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.